அனைவருக்கும் வணக்கம். சங்கரன்கோவில் ஆடித்தபசு திருவிழாவை முன்னிட்டு கோமதியம்மன் பிள்ளைத்தமிழ் நூலில் செங்கீரை பருவத்தில் இடம்பெற்றுள்ள 15வது பாடலை பற்றி இந்த பதிவில் காண்போம். புன்னைவன கஷேத்திரமாகிய சங்கரன் கோவிலில் சிவபெருமான் சங்கர நாராயணராக கோமதியம்மனுக்கு காட்சி அளித்து அரியும் சிவனும் ஒன்று என்பதை உலகுக்கு உணர்த்தினார். மேலும் சங்கன் மற்றும் பதுமன் நாகராஜாக்களுக்கும் சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சியளித்து அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தினார். இந்த நிகழ்வு கோமதியம்மன் பிள்ளைத்தமிழ் செங்கீரை பருவத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பாடல் பின்வருமாறு: சர்வலோகத்தையும் தங்கிய அரா உலகதனில் வளர் சங்க பத்மர் சைவமும் வைணமும் ஓர்ந்து இருவர் தங்களில் சமயவாதம் புகன்று மறுமலர் கற்பகத்து இறை உலகினில் சென்று மண்ணு விடை உரைக்க மற்றவர்க்கு அரி அரனும் ஒன்று எனத் தெளிவிலா வன்மையை உணர்ந்து நீவீர் உரிமையுடன் வரராசை உற்று நற்றவம் உற்றிடில் இரு உருவும் ஒன்றாய் உங்களுக்கு அறியலாம் என்றபடி அவர் தவசு உகந்து செய்ய ஒரு வடிவாய் திருவுருவு காட்டியவர் மருவிய பராசக்தி செங்கீரை ஆடியருளே. தேன் மொய்த்த புண்ணியங்கானில் பசுங்கிள்ளை செங்கீரை ஆடியருளே. இந்த பாடலில் சிவனே பெரிய கடவுள் என்று வாதிட்ட சங்கன் மற்றும் விஷ்ணுவே பெரிய கடவுள் என்று வாதிட்ட பதுமன் என்ற இரண்டு நாகராஜாக்களும் புன்னைவன கஷேத்திரமாகிய சங்கரன் கோயிலில் தவம் இயற்றி சங்கர நாராயண தரிசனம் பெற்று தங்களுக்கு இடையே இருந்த குழப்பம் தீர்ந்து தெளிவு பெற்ற நிகழ்வு பாடப்பட்டுள்ளது. வரராசை என்பது சங்கரன் கோவில் கஷேத்திரத்தின் மற்றொரு பெயராகும். இந்த வருடம் ஆடித்தபசு திருவிழா வருகிற ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. ஆடித்தபசு திருவிழாவை காண வரும் அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.